வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
விஜித கேரத்துக்கு நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. உடன் மேற்கொள்ள வேண்டிய பொருளாதார சீர்திருத்தங்கள் புதிய ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டால் அதற்கு தயார் கங்காணி லியானகே தெரிவிப்பு. ranilwickremesinghe எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிட மாட்டார் ருவான் விஜயவர்தன தெரிவிப்பு. கிழக்கு மாகாண ஆளுநரின் பதவி நிலை குறித்து வெளியான உத்தியோகபூர்வ அறிவிப்பு. நாட்டை கட்டியெழுப்ப இனப்பிரச்சினை தீர வேண்டும் அனுரவிடம் கயேந்திரன் கோரிக்கை.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சரவை இன்றைய தினம் நியமிக்கப்படவுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித கேரத் குறிப்பிட்டுள்ளார்.
அமைச்சரவை நியமிக்கப்பட்டதன் பின்னர் நாடாளுமன்றத்தை கலைப்பது தொடர்பான விசேட கூட்டம் ஒன்று நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இந்த கூட்டம் ஒன்று நடைபெறவுள்ளதாக விஜித கேரத் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் வைத்து நாடாளுமன்றத்தை கலைப்பது குறித்து தீர்மானம் எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது தாக்கல் செய்யப்பட்ட லஞ்ச ஊழல் வழக்கு தொடர்பில் சாட்சியம் அளிக்க தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித கேரத்தை எதிர்வரும் நவம்பர் மாதம் நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
அபிவிருத்தி லொத்தர் சபையின் முன்னாள் தலைவர் சந்திரவங்ஷ பத்ராஜவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அந்த வழக்கின் முறைப்பாட்டாளரான விஜித கேரத் சாட்சியம் அளிக்க நீதிமன்றில் ஆஜராகியிருந்தார். அதன்போது விஜித கேரத் தரப்பில் ஆஜரான சட்டத்தரணி நாமல் ராஜபக்ஷ நீதிமன்றத்தின் உண்மைகளை முன்வைத்து தனது கட்சிக்காரர் என்று அமைச்சரவை அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொள்ளவுள்ளதால் சாட்சியம் அளிப்பதற்கு வேறு ஒரு திகதியை வழங்குமாறு கோரியிருந்தார். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு மேல் நீதிமன்றம் விஜித கேரத்தை எதிர்வரும் நவம்பர் 29ஆம் தேதி சாட்சியம் அளிக்க மீண்டும் ஆஜராகுமாறு உத்தரவிட்டது. 2010ஆம் ஆண்டு தேசிய லொத்தர் சபையின் விளம்பர நடவடிக்கைகளில் தனியார் நிறுவனம் ஒன்றுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தினால் அரசாங்கத்திற்கு 64 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டதாக கூறி லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சந்திரவன்ச பத்ராஜவுக்கு எதிராக இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தது.
பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டால் அதற்கும் தயார் என அரசாங்க அச்சகமா அதிபர் ஹங்கானி லியனகே தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலின் போது அனைத்து மாவட்டங்களிலும் ஒரே வேட்பாளர்கள் போட்டியிடுவதனால் ஒரே வாக்குச்சீட்டு அச்சிடப்பட்டது என்று தெரிவித்துள்ளார். எனினும் பொதுத் தேர்தலின் போது மாவட்டத்திற்கு மாவட்டம் போட்டியிடும் வேட்பாளர் மாறுபடும் என்பதால் அச்சுப்பணிகளுக்கு கூடுதல் கால அவகாசம் தேவைப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் போது தேர்தல் ஆணைக்குழு கோரியதை விடவும் முன்கூட்டியே வாக்குச்சீட்டுகளை அச்சிட்டு வழங்கியதாக தெரிவித்துள்ளார். இதேவிதமாக பொதுத் தேர்தலின் போதும் வாக்குச்சீட்டுகளை வழங்க முடியும் எனவும் அதற்கு பணியாளர்கள் ஆயத்தத்துடன் இருக்கின்றார்கள் எனவும் கங்காணி லியனகே தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் தேசிய பட்டியலின் ஊடாகவும் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு வரமாட்டார் என்று அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தேர்தலில் போட்டியிடவோ அல்லது நாடாளுமன்றத்திற்குள் நுழையவோ மாட்டேன் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆலோசகராக செயல்படுவார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சிக்கு கிடைத்த ஒரே ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் வஜிர அபேவர்த்தனவுக்கு வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் பதவி விலகியுள்ளதாக உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
இதற்கமைய அவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தனது பதவி விலகல் கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கீழ் புதிய அரசாங்கம் அமைக்கப்படவுள்ளது. இந்த நிலையில் அமைச்சர்கள், ஆளுநர்கள் என்று பலர் தங்களது பதவி விலகல்கள் குறித்து அறிவித்து வருகின்றனர். இதன்படி வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles தனது பதவி விலகல் தொடர்பில் அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர்நீத்த தியாக தீபம் திலீபனின் 37வது நினைவு தினம் இன்றைய தினம் வவுனியாவில் உள்ள பொங்கு தமிழ் தூபியில் இடம்பெற்றுள்ளது.
இதன்போது காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத் தலைவி கா ஜே வனிதாவினால் பொது சுடர் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திலீபனின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் பொங்கு தமிழ் தூபியில் சுடரேற்றி அஞ்சலியும் செலுத்தப்பட்டிருந்தது. இவ்வஞ்சலி நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நீங்கள் கனவு காணும் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டினுடைய இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் இன்று இடம்பெற்ற திலீபன் நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அனுரகுமாரவும் ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக போராடிய ஒருவராக இருக்கின்றார். அவர்கள் சோசலிசவாதிகளாக தங்களை காட்டிக் கொண்டிருந்தாலும் துரதிருஷ்டவசமாக அவர்களது அமைப்பு தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பிற்கு கடந்த காலங்களில் முழுமையாக துணை நின்றது. 1.5 லட்சம் அப்பாவி தமிழ் மக்கள் இறுதிப் போரில் மடிவதற்கு இந்த அமைப்பு உதவி புரிந்தது. தற்போது நாட்டின் ஆட்சி அதிகாரத்தினை அவர்கள் பிடித்துள்ளனர். நாங்கள் அனைவரையும் அரவணைத்து செல்வோம் என்று அவர்கள் சொல்வது கேட்பதற்கு இனிமையாக இருக்கலாம். நாம் அவரிடம் கேட்பது என்னவென்றால், ஒரு மாற்றத்திற்காக சிங்கள மக்கள் அதிகாரத்தை உங்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். நீங்கள் கனவு காண்கின்ற நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டினுடைய இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். அது எவ்வாறு தீர்க்கப்பட வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுக்க முடியாது. உங்களுக்கு அந்த அருகதை கிடையாது. தமிழர்களின் விருப்பங்களை ஏற்றுக்கொண்டு அந்த விருப்பங்களை அங்கீகரிக்கும் மூலமாக தமிழர்களை இந்த நாட்டின் ஆட்சியிலே பங்காளிகள் ஆக்குவதற்கு துணிய வேண்டும். அந்த துணிச்சல் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று புத்தபிரானையும் எமது கடவுளர்களையும் நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார்.
இலங்கை மக்கள் தினமும் 6.5 பில்லியன் ரூபாய் கடனாளிகளாக மாறியுள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் வசந்த அத்துகோரல தெரிவித்துள்ளார். அத்துடன் நாடு கடுமையான கடன் நெருக்கடியில் சிக்கியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில் புதிய பொருளாதார சீர்திருத்தங்கள் உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியமாக உள்ளது. ஒவ்வொரு மாதமும் இந்த நாட்டு மக்கள் 196 பில்லியன் ரூபாய் கடனாளிகளாக்கப்பட்டுள்ளனர். நாம் ஒவ்வொரு நாளும் 6.5 பில்லியன் ரூபாய் கடனில் உள்ளோம். இவ்வாறான கடன் தொடர்பில் இலங்கை தற்போது கடும் நெருக்கடியில் உள்ளது. அதேவேளை 2021ஆம் ஆண்டு நாட்டின் பணவீக்கத்துடன் ஒப்பிடுகையில் பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகள் சுமார் 106% அதிகரித்துள்ளது. எங்கள் உணவு வகைகளில் பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகள் சுமார் 138% அதிகரித்துள்ளது. அதன்படி நாங்கள் மிகவும் விலை உயர்ந்த நிலையில் வாழ்கிறோம். இந்த பின்னணியில் பொருளாதார நிலை குறித்து திருப்தி அடைய முடியாது. ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி இந்த நிலைமைகளை சரியாக புரிந்து கொண்டு ஏதாவது ஒரு வகையில் தொடர் சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும். மிக குறுகிய காலத்தில் சில சீர்திருத்தங்களை செயற்படுத்துவது அவசியமாக இருக்கலாம். அதன் மூலம் மக்கள் பொருளாதார ரீதியாக உயர தேவையான பின்னணியை உருவாக்கும் திறன் பெற வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். தென்னிலங்கையில் அரசியல்வாதி ஒருவர் 400 கோடி ரூபாய் பெறுமதியான ரத்தின கற்களை கொள்வனவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் பிரமுகருக்கு நெருக்கமான ஒருவரினால் அவை கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு கிடைத்த பணமும் பல்வேறு சட்டவிரோத பண பரிவர்த்தனைகளில் கிடைத்த பணமும் இதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த 400 கோடி ரூபாவை ரொக்கமாக மறைத்து வைத்திருப்பது கடினம் எனவும் அதனால் அவர் அதிலிருந்து கற்களை கொள்வனவு செய்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. இது தொடர்பான தகவல்கள் உயர் அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்துள்ளதாக பாதுகாப்பு தரப்பை மேற்கோள் காட்டி தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் குறித்த வர்த்தகருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கந்தளாய் சூரியபுர பகுதியில் அமைந்துள்ள ஜனரஞ்சன குளத்தை அண்மித்த பகுதியில் சேற்று நிலத்துக்குள்ள சிக்கி உயிருக்காக போராடிய யானை ஒன்று இன்று காலை மீட்கப்பட்டுள்ளதாக கந்தளாய் பிரதேச வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த 5 தினங்களுக்கு மேலாக இந்த யானை புதையுண்டு உயிருக்காக போராடி கொண்டிருந்த நிலையில் அப்பகுதி விவசாயிகள் உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்ததை அடுத்து குறித்த யானை உயிருடன் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. சம்பவ இடத்திற்கு விரைந்த அதிகாரிகள் பெக்கோ இயந்திரம், வாகனங்கள் மற்றும் விவசாயிகளின் உதவியுடன் பல மணி நேர போராட்டத்தின் பின்னர் யானையை காப்பாற்றியதாக வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மாமன் மருமகனிடையில் மதுபோதையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக மருமகன் படுகாயமடைந்த நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பாரிய இரும்பினால் தாக்கியதில் மருமகன் படுகாயமடைந்த நிலையில் கிளேசி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ஆபத்தான நிலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் காயமடைந்தவர் கல்மெடோ ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த பூபாலசிங்கம் ஐங்கரன் என்னும் 32 வயதுடைய இளைஞனை படுகாயமடைந்துள்ளார். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மாமன்னார் கைது செய்யப்பட்டு கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் விசாரணைகள் இடம்பெற்ற நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக தடயவியல் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 70.57 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 74.02 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை அடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.633 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.